இது மெயினா வந்து என்னன்னா மண் மூலமா டிரான்ஸ்மிட் ஆகிற ஒரு இன்ஃபெக்ஷன், hookworm infestation சொல்லுவோம். ஆல்ரெடி இன்ஃபெக்ட் ஆன ஒரு மனுஷன் மோஷன் போறப்போ அந்த மோஷன் வழியா அந்த குடற்புழு வெளியில வந்து மண்ணுல இருக்கும். இந்த குடற்புழு இன்ஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது வந்து கிராம பகுதிகளில் ரொம்ப காமன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலில் செருப்பு போடாம வெறுங்காலில் நடக்கிறப்போ, வெளி இடங்களில் வந்து மோஷன் போறப்போ, இப்ப நம்ம ஒரு விளைச்சல் நிலம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல மோஷன் போறாங்க, இல்ல அவங்க மோஷன் போன இடத்துக்கு பக்கத்துல ஒரு காய்கறி விளை வைக்கிறோம் அப்படின்னா அந்த காய்கறிகள்ல இந்த குடற்புழு வந்து ஈஸியா மேல ஒட்டிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து ஒழுங்கா வாஷ் பண்ணாம யூஸ் பண்றப்பவோ, இல்ல அதை வந்து ஒழுங்கா வேக வைக்காம அப்படியே பச்சையா சாப்பிட்றப்பவோ இந்த குடற்புழு வந்து ஒருத்தவங்களுக்கு உள்ள போயிடும். அதே மாதிரி வெறுங்காலில் செருப்பு போடாம நடக்கிறப்பவும் இந்த குடற்புழு வந்து நம்மளோட காலில் இருக்கிற தோல் வழியா உள்ள வந்து குடலுக்கு போய் சேரும். ஸோ ஜென்ரலா இந்த குடற்புழு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒவ்வொரு குடற்புழுவும் 0.1ல இருந்து 0.2 ml வரைக்கும் ரத்தம் குடிக்கும். ஸோ 0.1 mlங்கிறது நமக்கு கணக்குல பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சரி, 0.1 ml தானே போனா போயிட்டு போறதுன்னு நினைப்போம். ஆனா ஒரு குடற்புழு இன்ஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது வந்து உள்ள போனதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா உள்ளேயே பெருகி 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 ஒரு நார்மலாவே குடற்புழு இன்ஃபெஸ்டேஷன் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு 50ல இருந்து 100 குடற்புழுக்கள் வரைக்கும் அவங்களோட குடல்ல இருக்கும். ஸோ அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு மொத்தமா இருக்கிற 100 குடற்புழுவும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் 10ல இருந்து 20 ml blood வந்து குடிக்கும். ஸோ ஒரு மாசத்துக்கு கணக்குகளை பாத்தீங்கன்னா 300ல இருந்து 600 ml வரைக்கும் இந்த குடற்புழு மட்டுமே ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும். ஸோ 300ல இருந்து 600 ml அப்படிங்கிறது வந்து நம்ம ரத்த தானம் செய்யக்கூடிய ரத்தத்தினுடைய அளவுக்கு சமம். ஸோ அது எல்லாமே வந்து குடற்புழுக்கு வேஸ்டா போயிட்டு இருக்கு.